நம்ம மக்கள் செல்வன் விஜய் sethupathy பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த சில வருடங்களாக அவர் ஹீரோவாக நடிக்கிறதை விட வில்லனாக தான் நடித்தார். ஹீரோவாக நடித்த படங்களை விட வில்லனாக நடித்த படங்களை தான் அவருக்கு புகழ், சம்பளம் எல்லாமே அதிகமாக கிடைச்சிது. ஆனாலும் கூட தன்னுடைய ஹீரோ அந்த இடத்த விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிக்காருன்னா மீண்டும் வில்லன் அடிக்கிறத குறைச்சிக்கிட்டு இப்போ மே பழையபடி ஹீரோவாகவே படங்களை நடிக்க ஆரம்பிச்சார். அப்படி அவருக்கு மிக முக்கியமான ஒரு படமாக இருக்கிறது தான் குரங்கு பொம்மை படத்தின் இயக்குனர் நித்திலன் இயக்கியிருக்கிற maharaja அப்படிங்கிற படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நித்திலன் தான் இயக்கியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த படத்தில் நம்ம அனுராக் காஷ்யப் பாலிவுட் இயக்குனர், அவர் வந்து வில்லத்தனமான கேரக்டர் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாரதிராஜா அவர்கள் மிக முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு. அப்புறம் விருமாண்டி அபிராமி, மம்தா மோகன்தாஸ், நம்ம பேச்சுலர் புகழ் திவ்ய பாரதி, இவங்க எல்லாருமே இந்த படம் நடிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க ஆக்ஷன் ஜானலில் இந்த படம் உருவாகியிருக்கு. இது விஜய் சேதுபதிக்கு ஐம்பதாவது படம் அப்படிங்கிறதுலேயே மேலும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இப்போ இந்த படத்தை பற்றி ரெண்டு இயக்குநர்கள் அதிரி புதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம இயக்குனர் vetrimaaran மற்றும் ameer. இந்த ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நித்திலன் வந்து எங்களுக்கு maharaja படத்தோட ட்ரைலரை போட்டு காட்டினாரு, உண்மையாலுமே ட்ரைலரை பார்த்து நான் மிரண்டே போயிட்டேன் அப்படின்னு vetrimaaran வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ட்ரைலரை சிலாகிச்சு பேசிக்காரு. அமீரும் அதான் சொல்லியிருக்காரு, ட்ரைலர் தரமாக இருக்குது, படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும், மிரட்டலாக இருக்குது அப்படின்னு வேறு சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதிக்கு ஹீரோவாக நடித்ததை விட இப்போ மீண்டும் வில்லனா நடித்தாதான் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், புகழ், சம்பளம் கிடைக்குங்கிறத இந்த maharaja படம் மாற்றும். அவரை இனி பல படங்களில் ஹீரோவை தான் மிகப்பெரிய சம்பவத்தை பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் maharaja படத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.